தப்பு பண்ணிட்டீங்களடா தற்குறிங்களா, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்களே. மதுரை மாநாட்டுக்கு போனோமா, கக்கூஸ் தண்ணிய குடிச்சோமா, TVK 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 Thalapathy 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 அப்படின்னு கத்துனமா, வீடு போய் சேர்ந்தமா அப்படின்னு இல்லாம, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒழிக அப்படின்னு சொல்லி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தவெக தற்குறிகள் ஒன்னா சேர்ந்து கோஷம் எழுப்பியது சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் இவனுங்க எல்லாரும் ஒன்னா கூடி அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக கோஷம் எழுப்புனானுங்க? மதுரை மாநாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில தெல்ல தெளிவா பார்க்க போறோம். நாம் தமிழர் கட்சிக்கும் இந்த தவெக தற்குறிகளுக்கும் உடனான பிரச்சனை எங்க இருந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உயர்ந்த லட்சியத்தை தாங்கி நிற்கக்கூடிய கூட்டத்திற்கும் ரசிக கூமுட்டைகளுக்கும் நடுவே போர் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக போரை அறிவிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து கடைசியா நடந்த கூட்டத்துல உங்க கொள்கை என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டா, தளபதி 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 அப்படின்னு கத்துறானுங்க. டிவிகே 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 அப்படி ஓரமா போய் டீ வித்துட்டு போங்கடான்னு சொல்லி இவனுங்களை லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டாரு. அதுல ட்ரிகரான இந்த அனில் குஞ்சுங்க இந்த மாநாட்டுல ஒன்னா சேர்ந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக சீமான் ஒழிக சீமான் ஒழிக அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. டேய், ஒரு புலி நிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த புலியை சுத்தி ஒரு ஆயிரம் அணில்கள் சேர்ந்து ஒழிக ஒழிகன்னு கத்துனா அந்த புலியை என்னடா பண்ணிட முடியும்? அதே மாதிரி ஒரு சூரியன் இருக்கு அப்படின்னா அங்க ஒரு நூறு நாய் சேர்ந்து சூரியனை பார்த்து குலைச்சா அந்த சூரியனுக்கு என்னடா ஆயிடும்? அதாவது தமிழ்நாட்டு அரசியல் அப்படிங்கிறது முன்னாடி வந்து கலைஞர் ஒழிக, ஜெயலலிதா ஒழிக அப்படின்னு இருந்தது. இன்னைக்கு சீமான் ஒழிக அப்படின்ற ஒரு தளத்திற்கு போயிருக்கு அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்ல. சீமான் அவர்கள் தவிர்க்க முடியாத தலைவராக தமிழ்நாட்டில் உருவெடுத்திருக்கிறார் அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு முக்கியமான சான்று. இந்த தவெக தற்குறிங்க அண்ணன் சீமான் அவர்கள் ஒழிக ஒழிக அப்படின்னு சொல்லி கோஷம் போடுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்கு. என்னப்பா, கொள்கையா? இல்ல. கோட்பாடா? இல்ல. தத்துவமா? இல்ல. வேற என்னதான் காரணம்? சரக்கு தான் காரணம்.
மில்லி உள்ள போனா போதும் கில்லி வெளியில வருவான்டா அப்படிங்கிற மாதிரி வர்றப்பே ஆளுக்கு ஒரு குவார்டரை பாக்கெட்ல சொருகிட்டு தான் வந்திருக்காங்க. இன்னொரு முக்கியமான மேட்டர் என்னன்னா, மாநாடு நடக்கிற இடத்துக்கு பக்கத்துல தான் இருக்கு திருப்பரங்குன்றம் முருகன் கோயில். அந்த முருகன் கோயிலுக்கு போகும்போது எல்லாரும் ஃபுல் சரக்கோட தான் போயிருக்கிறானுங்க. பாக்கெட்ல சரக்கோட போயிருக்கிறானுங்க. அங்க இருந்த காவலர்கள் இவனுங்களை பார்த்துட்டு ஆளுக ஒரு மாதிரி சந்தேகமா இருக்காங்க, இல்லை யார் இவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சிருக்கு பாக்கெட்டுக்குள்ள பயபுள்ளைய சரக்கோட போயிருந்திருக்காங்க. அதுல ஒருத்தன் எடுத்துட்டு போன சரக்கு கோயில் வாசல்லையே உடஞ்சி நாரி போயிருக்கு. அங்க வந்த பக்தர்கள் எல்லாம் கோயிலுக்கு சரக்கு எடுத்துட்டு போயிருக்கீங்களாடா, கோயிலுக்கு குடிச்சிட்டு போயிருக்கீங்களாடான்னு இவங்கள காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க.
இந்த திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் சாமி தரிசனம் செய்ய சென்றபோது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அந்த தொண்டர்களுடைய பையை சோதனை செய்யும் போது அதில் மது பாட்டில் இருந்தது. அந்த மது பாட்டிலை காவல்துறை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அந்த மது பாட்டிலோடு ஒருவர் திரும்பி செல்லும் வழியில் அந்த கோ மது பாட்டில கோவில் வாசலிலே முன்பு தவறி கீழே விழுந்திருக்கிறது. இதனால அங்கு இருக்கக்கூடிய அந்த சிதறி கிடந்த மது பாட்டில்களை தற்பொழுது தூய்மை பணியாளர்கள் சுத்தம் செய்து வருகிறார்கள்.
தளபதி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. எங்க அண்ணனுக்காக உயிரையே கொடுப்போம். எங்க அண்ணனுக்காக உயிரே கொடுப்போம், உயிரே எடுப்போம்.
தளபதி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி மட்டும்தான். எங்க அண்ணனுக்கு ஒன்னா உயிரை கொடுப்போம். எந்த எவனாலும் கொம்பாலையும் அடக்க முடியாது.
நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த பதினைந்து ஆண்டுகள்ல நாம் தமிழர் கட்சி தம்பிகள் எவனாவது ஒருத்தன் மைக்க பிடிச்சிட்டு எங்க அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி உம் அப்படின்லாம் பேசி எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கீங்களா? ஆனா இந்த தவெக தற்குறிங்க, இவனுங்க தற்குறிங்க மட்டும் கிடையாது, ஒன்னா நம்பர் குடிகார கபோதிங்க. எங்க டாஸ்மாக் இருக்கும், எங்க சரக்கு கிடைக்கும்னு தேடி அலைவானுங்க போல இருக்கு. இந்த மாநாடு அப்படிங்கிறது இவனுங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு சாக்கு. இருக்கிறவன் பூரா வந்து சரக்கை வாங்கி பாக்கெட்ல சொருகிட்டு அவன் பாட்டுக்கு வந்து மாநாட்டுக்கு வந்துட்டு ஃபுல் போதையில சீமான் ஒழிக சீமான் ஒழிக அப்படின்னு இருக்காங்க. இவங்களுக்கு கொள்கை கோட்பாடு ஒரு கன்றாவியும் கிடையாது. குடிக்க வேண்டியது, மாநாட்டுக்கு வர வேண்டியது, தளபதி தளபதினு கத்த வேண்டியது, டிவிக்கே டிவிக்கேன்னு கத்த வேண்டியது, கவுந்தடிச்சு கக்கூஸ் தண்ணியை குடிச்சிட்டு வீடு போய் சேர வேண்டியது.
என் தலைவனுக்கு ஒன்னா உயிரை கொடுப்போம். ஒரே மூச்சு ஒரே உயிர், தளபதி மட்டும்தான், வேற யாரும் இங்க கிடையாது.
தமிழக வெற்றி கழகம் வாழ்க! தமிழக வெற்றி கழகம்.
தவெக தற்குறிகள்ல நூத்துக்கு தொண்ணூறு விழுக்காடு குடிகாரங்க தான் அப்படிங்கிறத நான் மட்டும் சொல்லல, கட்சி தலைமையும் இதை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கு. இவங்கள பத்தி நல்லா தெரிஞ்சதுனாலதான் இருக்கிற எல்லா கம்பிலையும், அதாவது விஜய் அவர்கள் ரேம்ப் வாக் நடந்து போவார்ல, அத பக்கத்துல வந்து அதை ஒட்டி கம்பி போட்டிருக்காங்க. அந்த கம்பியில வந்து கிரீஸ் தடவிட்டு இருக்கானுங்க. எதுக்கு கிரீஸு? இவனுங்க ஏறி குதிச்சிடக்கூடாதுன்றதுக்காக.
விஜய் ரேம்ப் வாக் செல்லும் போது தடுப்புகளில் ஏறி ரசிகர்கள் அத்துமீறுவதை தடுக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
இவனுங்க எல்லாருமே குடிகார அணில் குஞ்சுங்க அப்படிங்கிறது அவங்களுடைய தலைவனுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கு. குடி போதையில கம்பியில ஏறி நம்ம மேல பாஞ்சாலும் பாஞ்சிருவாங்க அப்படிங்கிற பயத்திலையும் பதட்டத்திலையும் தான் இருக்கிற கம்பியில எல்லாம் உட்காந்து கிரீஸ் தடவிட்டு உட்காந்துருக்காங்க. கிரீஸ் குடிகார அணில் குஞ்சுகள்லாம் ஒரு பக்கம் கூத்தடிச்சிட்டு இருக்க, இந்த குடி பழக்கம் இல்லாத அணில் குஞ்சுக வந்து கோமாளித்தனத்தினுடைய உச்சத்துக்கே போயிட்டு இருக்கிறானுங்க. கிட்டத்தட்ட மூணு நாளைக்கு முன்னாடி திருச்சியில இருந்து ஒருத்தன் மதுரைக்கு வந்து சைக்கிள்லயே வந்திருக்கான். அதாவது சைக்கிள்னா நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பெரிய சைக்கிள் அதெல்லாம் கிடையாது, குழந்தைங்க ஓட்டுற சைக்கிள். அந்த குழந்தைங்க ஓட்டுற சைக்கிள்ல ஏறி உக்காந்து அதுக்கு வந்து அப்படியே தலைக்கு ஒரு ஹெல்மெட்டை ஒண்ண போட்டுக்கிட்டு பயப்புள்ள வந்து டேட டட டடட டட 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 அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு ஓட்டிட்டு வந்துகிட்டு இருக்கான். ஏய் யார்ரா நீ கோமாளி, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி அந்த பத்திரிகையாளர் கேக்குறாரு. ஏண்டா ஓ எரும மாடு மாதிரி இருக்கிற ஓ சைஸுக்கு ஓ வயசுக்கு பெரிய சைக்கிள் எடுத்துட்டு ஓட்டிட்டு வந்தா என்ன, ஏன்டா சின்ன சைக்கிள்ல குழந்தைங்க ஓட்டுற சைக்கிள் எடுத்து ஓட்டிட்டு வந்துட்டு இருக்க அப்படின்னா, அந்த சைக்கிள்லாம் ஓட்டிட்டு வந்தா வித்தியாசமா இருக்காதுல்ல, குழந்தைங்க ஓட்டுற சைக்கிளை திருடி ஓட்டிட்டு வந்தாதானே வித்தியாசமா இருக்கும், நான் இன்னும் நிறைய பேருக்கு போய் சேருவேன் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஓட்டிட்டு வந்தேன் அப்படிங்கிறான்.
குட்டி குட்டி பசங்க ஓட்டுற சைக்கிள் வந்திருக்கீங்களா? அது என்ன கான்செப்ட்?
ஆமாம் தலைவா, அதில் பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா எனக்கு சைக்கிளில் வரணும் ரொம்ப நாள் ஆசை. அதனால் நம்ம இதுலேயே வந்துடும்னு சொல்லிட்டு இதுலேயே வந்தாச்சு சொல்ல போனால்.
இல்ல, அதுக்கு ஒரு பெரிய சைக்கிள் வாங்கி ஓட்டிட்டு வந்திருக்கலாம். ஏன் அது சின்ன பசங்க, அதுவும் எல்கேஜி பசங்க ஓட்டுற சைஸ்ல இருக்கு, ரொம்ப குட்டியா இருக்கு.
ஆமாம் தலைவா, ஆனால் இந்த சைக்கிளில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது தளபதி பண்ணி இப்படி வரான்னு சொல்லிட்டு நிறைய பேர் சந்தோஷப்படுறாங்க. வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியலாம் தலைவா. அதான் தலைவா ஒரு வேணுமே சொல்ல.
இந்த தவெக தற்குறிங்கனால மதுரையில சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்க போகுது அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இவனுங்க ஃபுல்லா போதையை ஏத்திட்டு டூ வீலர்ல வந்து ட்ரிபிள்ஸ் போறது, ஃபோர்ஸ் போறது, ஃபைவ்ஸ் போறது.
ஏடி, அங்க பாருங்க.
ஏண்டா நீ அமிதாப் பச்சன், இவன் தர்மேந்திரா, இவன் யாரா? நான் அஸ்ரானி.
அதுக்கப்புறம் கார்ல வந்து அஞ்சு பேர் ஆறு பேர்னு வந்து வெளியில தொத்திக்கிட்டு போறது அப்படின்னு குரங்கு சேட்டையெல்லாம் பண்ணுவானுங்க. இதை வந்து காவல்துறை வந்து ஒழுங்குபடுத்தணும். இவனுங்க மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா பொதுமக்களுக்கு வந்து இவனுங்க இடைஞ்சலா இருப்பானுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. பொதுமக்கள் இவனுங்களால நிம்மதி இழக்கிறானுங்கன்னா இவனுங்களை கூட்டிட்டு போய் காவல்துறை காயடிக்கணும் அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து இவனுங்க வந்து இன்னைக்கு எழுப்புன கோஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தாவேகாக்கு இவனுங்க அடிச்ச சாவுமணி அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த காணொலிய தவெக தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்யறேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.